திருப்பத்தூரில் எஸ்.எஸ்.ஆர் பில்டிங் மெட்டீரியல்ஸ் திறப்பு விழா நடைபெற்றது. சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் புதுக்கோட்டை சாலையில் செந்தாமணி திருமண மகால் எதிரில் எஸ்.எஸ்.ஆர் பில்டிங் மெட்டீரியல்ஸ் திறப்பு விழா நடைபெற்றது. உரிமையாளர் பொறியாளர் யூசுப் ரியாஸ் அனைவரையும் வரவேற்றார். முன்னதாக சிவகங்கை மாவட்ட அரசு டவுன் காஜி கே.எம். முகமது பாரூக் ஆலிம் துவா ஓதி துவக்கி வைத்தார். முன்னாள் பெரிய பள்ளிவாசல் ஜமாத் செயலாளர் அப்துல் காதர் நிகழ்ச்சியில் ஜமாத் நிர்வாகிகள், இமாம்கள், திருப்பத்தூர் கட்டுமான பொறியாளர்கள் சங்க முன்னாள் தலைவர்கள் அருணாச்சலம், ஃப்ரோஸ்கான், ஆனந்தகுமார், பாலு கண்ணன், குணசேகரன், அபுதாகிர், தலைவர் சையத் சாபர், செயலாளர் கௌதம் சென்பக், பொருளாளர் அகமது அலி மற்றும் உறுப்பினர்கள், நிர்வாகிகள், திருப்பத்தூர் ஆறுமுகநகர் லயன் சங்க நிர்வாகிகள், முன்னாள் தலைவர்கள் ராஜகோபால், பிளாசா சேகர், ராஜா, தலைவர் பிளாசா ராஜேஸ்வரி சேகர், செயலாளர் அழகு சுந்தரம், பொருளாளர் ஜோதி பழனிவேல், பொறியாளர் அழகுகுமார் மற்றும் உறுப்பினர்கள், நிர்வாகிகள், பாபா கல்வி குழும தலைவர் ஹாஜி பாபா அமீர் பாதுஷா, கிறிஸ்துராஜா மெட்ரிக் மேல்நிலைப்பள்ளி தலைவர் ஏ.டி. விக்டர், அல் அமீர் கல்வி குழும தலைவர் சுலைமான் பாதுஷா, செயலாளர் ரெமி சுலைமான், பேரூராட்சி கவுன்சிலர்கள் ராபின் சையது, அபுதாகிர், திமுக மாவட்ட விளையாட்டு மேம்பாட்டு அணி அமைப்பாளர் நாராயணன், தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்றக் கழக மாவட்ட துணைச் செயலாளர் ராஜா முகமது, மாவட்ட தொண்டரணி செயலாளர் முகமது யஹியா, மருத்துவர் அணி நூர் முகமது, எஸ்டிடியு மாவட்ட தலைவர் யாசின், மாவட்ட பொதுச் செயலாளர் அகமது அலி, இந்திய யூனியன் முஸ்லிம் லீக் மாவட்ட ஹைதர் அலி அம்பலம், நகர் தலைவர் வழக்கறிஞர் அக்ரம் மற்றும் அனைத்து கட்சி நிர்வாகிகள், பொதுமக்கள் பலர் கலந்து கொண்டனர். திருப்பத்தூரில் எஸ்.எஸ்.ஆர் பில்டிங் மெட்டீரியல்ஸ் திறப்பு விழா நடைபெற்றது. சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் புதுக்கோட்டை சாலையில் செந்தாமணி திருமண மகால் எதிரில் எஸ்.எஸ்.ஆர் பில்டிங் மெட்டீரியல்ஸ் திறப்பு விழா நடைபெற்றது. உரிமையாளர் பொறியாளர் யூசுப் ரியாஸ் அனைவரையும் வரவேற்றார். முன்னதாக சிவகங்கை மாவட்ட அரசு டவுன் காஜி கே.எம். முகமது பாரூக் ஆலிம் துவா ஓதி துவக்கி வைத்தார். முன்னாள் பெரிய பள்ளிவாசல் ஜமாத் செயலாளர் அப்துல் காதர் நிகழ்ச்சியில் ஜமாத் நிர்வாகிகள், இமாம்கள், திருப்பத்தூர் கட்டுமான பொறியாளர்கள் சங்க முன்னாள் தலைவர்கள் அருணாச்சலம், ஃப்ரோஸ்கான், ஆனந்தகுமார், பாலு கண்ணன், குணசேகரன், அபுதாகிர், தலைவர் சையத் சாபர், செயலாளர் கௌதம் சென்பக், பொருளாளர் அகமது அலி மற்றும் உறுப்பினர்கள், நிர்வாகிகள், திருப்பத்தூர் ஆறுமுகநகர் லயன் சங்க நிர்வாகிகள், முன்னாள் தலைவர்கள் ராஜகோபால், பிளாசா சேகர், ராஜா, தலைவர் பிளாசா ராஜேஸ்வரி சேகர், செயலாளர் அழகு சுந்தரம், பொருளாளர் ஜோதி பழனிவேல், பொறியாளர் அழகுகுமார் மற்றும் உறுப்பினர்கள், நிர்வாகிகள், பாபா கல்வி குழும தலைவர் ஹாஜி பாபா அமீர் பாதுஷா, கிறிஸ்துராஜா மெட்ரிக் மேல்நிலைப்பள்ளி தலைவர் ஏ.டி. விக்டர், அல் அமீர் கல்வி குழும தலைவர் சுலைமான் பாதுஷா, செயலாளர் ரெமி சுலைமான், பேரூராட்சி கவுன்சிலர்கள் ராபின் சையது, அபுதாகிர், திமுக மாவட்ட விளையாட்டு மேம்பாட்டு அணி அமைப்பாளர் நாராயணன், தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்றக் கழக மாவட்ட துணைச் செயலாளர் ராஜா முகமது, மாவட்ட தொண்டரணி செயலாளர் முகமது யஹியா, மருத்துவர் அணி நூர் முகமது.